தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத் சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்டாட்டத்திற்காக ரியாத் பூங்கா திறக்கப்பட்டது. இலவச அனுமதி அறிவிப்பு. ரியாத் பூங்கா இந்த வார இறுதியில் அதிகாரப்பூர்வமாக மீண்டும் திறக்கப்பட்டு ரியாத் சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பார்வையாளர்களுக்கு இலவச டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டன. அல்மலாஸ் பகுதியில் ஒரு லட்சத்து அறுபத்து ஓராயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள பூங்காவில் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் இயற்கை வாழ்விடங்களை பிரதிபலிக்கும் ஆறு பகுதிகளில் தங்கியுள்ளன. இதில் அலைகள், காடுகள் மற்றும் கடற்கரை சூழல்கள் உள்ளன. பார்வையாளர்கள் உயிரினங்களுக்கு ஊட்டுதல், கல்வி பட்டறைகள் போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிய அனுபவங்களாக யானை அனுபவம், உயர்த்தப்பட்ட மேடையுடன் ஜிராஃப் மற்றும் ஆப்பிரிக்கா பகுதி ஆகியவை உள்ளன. பூங்காவில் தினசரி மேடை நிகழ்ச்சிகள், சுற்றுலா சங்கீத கலைஞர்கள் மற்றும் நடன கலைஞர்கள், சர்க்கஸ் மற்றும் மேஜிக் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. உணவு, பானம், சில்லறை வணிகம் மற்றும் குழந்தைகளுக்கு ஆக்டிவிட்டீஸ் என பல வசதிகள் உள்ளன. ரியாத் பூங்கா தினமும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கிறது. அதிகபட்சம் பனிரெண்டாயிரம் பார்வையாளர்கள் பார்வையிடலாம். டிக்கெட்டுகள் விபுக் மூலம் கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் துவங்கிய இந்த பூங்கா ஆப்பிரிக்கன் யானைகள், சீட்டா, ஜிராஃப் போன்ற உயிரினங்கள் மற்றும் அரேபிய புலி போன்ற கடுமையான மிருகங்களை வீட்டு காப்பகமாக கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டில் மேம்படுத்தப்பட்ட பின்னர் பார்வையாளர்கள் இருநூறு சதவிகிதம் அதிகரித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.